தேவார பாடல் பெற்ற திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் திருக்கோயில். ஆட்டின் தலையையும் யானையின் உடம்பையும் சாபத்தால் பெற்ற வர்ண பகவானின் மகனான வாருணி சாபம் நீங்க சிவபெருமானை வணங்கிய திருக்கோயில். ஆட்டின் தலையும் ஆனை உடம்புடன் வழிபட்டதால் ஆடானை என்றும் திரு என்ற அடைமொழியுடன் திருவாடானை என்று இந்த இடம் அழைக்கப்படுகிறது. ஆதி என்றால் சூரியன் என்று பொருள். இந்த தலத்தில் சூரிய பகவான் நீல நிற ரத்தினக்கல் ஆவுடையாரை அமைத்து சிவபெருமானை வழிபட்டதால் இந்த சிவபெருமான் ஆதிரத்னேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். உச்சி காலத்தில், அதாவது மதிய நேரம் நடைபெறும் அபிஷேகத்தின் போது சிவபெருமான் நீல நிறத்தில் காட்சி கொடுப்பார். பாசுபத அஸ்திரத்தை பெற்ற அர்ஜுனன் அதை பயன்படுத்தும் வித்தையை இந்த தல சிவபெருமானை வேண்டிதான் கற்றுக்கொண்டார். இந்த கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் கொடுக்கப்பட்டுள்ளது.